ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரும்பியவருடன் திருமணம் நடக்கணுமா? மார்கழி மாதம் முழுவதும் இப்படி வழிபாடு செய்தால் தடைபட்ட திருமணம் விரைவில் நடைபெறும். ஆமாங்க, அப்படி இந்த மார்கழி மாதம் முழுவதும் என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த வழிபாடை செய்யணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோ ஆணோ தான் விரும்பிய நபருடன் திருமணம் நடக்கணும், பெற்றோர்கள் வந்து சம்மதம் தெரிவிக்கலை அப்படின்னு இருக்கிறீங்களா? ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் விரும்பியவருடன் உங்களுடைய திருமணம் பெரியோர்களின் சம்மதத்தோடு நல்லபடியாக நடக்கும். சரிங்க, எங்களுக்கு நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, ஆனால் நிறைய வரன் பார்த்து கொண்டே இருக்கிறோம், எங்களுக்கும் எந்த ஒரு நல்ல ஒரு வரனும் அமைய மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த மார்கழி மாதத்தில் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, தவற விடாமல் தினமும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நடைபெறும். சரிங்க, இப்போ இந்த திருமணம் நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கணும்னா அப்படி என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். மார்கழி மாதம் இன்றைய இரண்டாவது நாளாக இருந்தாலும் சரி, இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அன்னையிலிருந்தே உங்களுடைய வழிபாட்டை துவங்கி விடுங்கள். மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, விநாயகர் கோவிலாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, விஷ்ணு பகவான் கோவிலாக இருந்தாலும் சரி, என்ன கோயில் இருக்கோ அங்கே போய் 2 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப விசேஷம். நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யும் போது மட்டும் எனக்கு கூடிய விரைவில் திருமணம் நல்லபடியாக நடைபெற வேண்டும், நான் விரும்பியவருடன் எனது திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படின்னு மனதார உங்களுடைய தெய்வங்களை நினைத்து நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. ஆனால் இதை நாம் செய்ய வேண்டியது மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் இதை செய்ய வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து பெருமாளை நினைத்து அவரை திருமணம் செய்ய வேண்டி அவர் வழிபாடு செய்து திருப்பாவை திருவெம்பாவை பாடி வழிபாடு செய்தார்களாம். நாமளும் அதே முறையில் நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறது தாங்க இதனுடைய ஐதீகம். அதனால மார்கழி மாதம் முழுவதுமே அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உங்க வீட்டிற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்காக இருந்தாலும் சரி நீங்க போங்க. அங்க போய் இந்த திருப்பாவை திருவெண்பாவை இதெல்லாம் வந்து பாராயணம் செய்யுங்கள். அங்க இருக்கிறவங்களே ஒரு குரூப்பா வந்து பாடுவாங்க இந்த திருப்பாவை திருவெண்பாவை எல்லாம் தினமுமே வந்து அதிகாலையில் அவங்க ஒரு பஜனை பண்ணுவாங்க. அந்த பஜனையில நீங்களும் போய் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு நீங்க அங்க இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்து 2 தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க. ரொம்ப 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 அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். நாம நினைத்தவருடன் விரும்பியவருடன் நம்மளுடைய வாழ்க்கை துணை நல்லபடியாக அமைவதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு வழிங்க. நீங்க தாராளமாக இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்க இந்த வழிபாடை செய்யலாம். இப்ப பெண்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, நாங்க மாதவிடாய் காலத்துல போக முடியாதே பரவாயில்லையா அப்படின்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்க அந்த மாதவிடாய் காலத்துல நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. 3 நாளோ 5 நாளோ உங்களுடைய காலம் அந்த பீரியட்ஸ் டைம் முடிகிற வரைக்கும் நீங்க அவாய்ட் பண்ணிருங்க. அதற்கப்புறமாக நீங்க போகலாம், உங்களுடைய வழிபாட்டை துவங்கி கொள்ளலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடையும் பயபக்தியோடையும் இந்த வழிபாட்டை வந்து நீங்க செய்யணும். நாம ரொம்ப எளிமையாக தான் சொல்லியிருக்கோம். ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு போய் அந்த கோயிலில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன கோவில் இருக்கோ அந்த தெய்வத்திற்கு 2 விளக்கு போட்டுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க போதும். விநாயகர் கோவில் இருந்தா தண்ணி ஊத்துங்க. இது கன்னி பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நான் நல்லா படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு நல்ல மார்க் கிடைக்கணும், இப்போ 10th +1 +2 குழந்தைங்கள்லாம் எனக்கு நல்ல மார்க் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றலாம். ரொம்ப விசேஷமானது. ஞானத்தை அளிப்பவர் விநாயகர் மட்டும்தான். அதனால அவருக்கு நீங்கள் ஒரு குடம் தண்ணி ஊத்துறதுனால இவ்வளவு பெரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அதை செய்யறதுல ஒன்றும் தப்பில்லையே. அதனால நீங்கள் திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை திருமண வயதில் இல்லை நாங்கள் வந்து ரொம்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இப்போதான் அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரி, விநாயகருக்கு தண்ணி ஊற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அவரவர்களுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் மனதார விநாயகரிடம் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வழிபாடுகள் அனைத்தையும் முடித்து விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலையை பார்த்து கொள்ளலாம். திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறவங்க அங்கே இருக்கிற கோவிலில் 2 விளக்கு போட்டுட்டு விநாயகர் கோவில் இருந்தால் தண்ணி ஊற்றுங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய வந்து போர்டிங் எக்ஸாமுக்கு வந்து தயாராகிக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து விநாயகர் கோவிலுக்கு தண்ணீர் ஊற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா ஞானத்தை அளிப்பவர் விநாயகர், அதனால நல்ல ஞானத்தை கொடுப்பார். அவரையும் நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இப்போ நான் ரெண்டு கொடுத்துருக்கேன். ஒன்று திருமணம் நடக்கணுங்கிறதுக்காக, இது போனஸாக படிக்கிற பசங்களுக்காக நான் சொல்லக்கூடியது இந்த விநாயகருக்கு தண்ணி ஊற்றுவது. இப்போ திருமண தடைகள் நடக்கிறதே நாங்களும் ஊற்றலாம்னா தாராளமாக ஊற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி நீங்கள் மார்கழி மாதம் முழுவதும் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் அடுத்த வருடம் மார்கழி மாதமே நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட கடவுள் உருவாக்க மாட்டார். அதற்குள்ளாகவே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக அமைந்துவிடும். அதனால இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த 30 நாட்களை தவற விடாமல் நீங்க இறை வழிபாடை செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்க நினைத்தவருடன் உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணை மட்டுமே அமையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.